அஸ்துட்டு மகாராஜா. அஸ்துட்டு இது போல தான் சின்னாங்க. மா துமா மா மா.
மகாராஜன், நான் எப்படி பிறந்தேன் தெரியுமாடா?
ஏய்.
டேய், ஒரு நாள் தினத்திலே நந்தவனத்துக்கு சென்று நீராடி விடுகிற நேரத்தில் அழகாக ஒரு ஆம்பளை பார்த்தேன்டா.
ஏய். சென்று. ஏய். அழகான ஒரு ஆண் மகனை பார்த்தாய்.
அப்படி பார்க்க நேரத்திலே மதி மழகி பூமியிலே சாய்ந்துட்டா.
ஏய். ஏய்.
சாய நேரத்திலே அது நினைத்து மணந்தால் இப்படி ஒரு புண்ணியவனை மணக்கணும், இல்லை என்றால் தீமுட்டி தீரை மாண்டு உண்டு.
ஏய். ஏய். ஏய்.
என் தந்தை சொல்லக்கூடிய சித்ராங்கத மன்னனுக்கு ஓட்டோட்டமா சென்று சொன்னேன்.
ஏய். ஏய்.
சொல்ல நேரத்திலே அந்த அர்ஜுன மகாராஜனுக்கு எனக்கு திருமணம் செய்தானே அப்பா.
ஏய். ஏடா போறா? ஏய். மாட்டு சொல்லுங்க.
யாரு கல்யாணம் பண்ணாங்க?
ஏய்.
யார்கிட்ட கல்யாணம் பண்ணாங்க?
அதான் அர்ஜுன மகாராஜா ஏய்.
பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு மாசம் தான் யார் ராஜா என் வீட்டோட இருந்தாரு.
ஏய். ஏய்.
அந்த மறு மாதத்திலே அவர் நாட்டுக்கு அஸ்தாபுரிக்கு போயிட்டார்.
ஏய். ஏய்.
போன உடனே நானும் அழகாக கர்ப்பவதி பெண் ஆயிட்டேன்டா.
ஏய். ஆ?
மாசம் ஆயிட்டேன்டா.
ஒரே மாசத்துல. ஆஹா. பரவாயில்ல, நல்லா ஸ்ட்ராங்கா குடுத்துக்கிறாரு.
என்ன தர?
Boost Horlicks.
அண்ணே, மாத பெண்ணாக இருந்து அழகாக ஒரு ஆண் செல்வத்தை பெற்றெடுத்தேன்.
ம். ஏய்.
ஆம்பளை பிள்ளை பெற்றெடுத்து என் மகனுக்கு என்ன பேர் தெரியுமா?
ஏய். என்ன பேருமா?
வீர பப்பர வாகனன், பப்பர வாகனன், பப்பர வாகனன்.
வீர பப்பர வாகனன்.
ஆமா, என் மகனை நாளோரு மேனியாகவும் பொய்தோறு வண்ணமாகவும் அழகாக ஒரு கோட்டை கட்டி அந்த கோட்டையிலே யானை ஏற்றும், குதிரை ஏற்றும், வில்வித்தை பயிற்சிகளும் அந்த கோட்டையிலேயே கற்றுக் கொடுத்து வரேன்டா.
ஏய். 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 கட்டி ஏய். ஏறி ஏற்றும், குதிரை ஏற்றும், ஏய். ஆமாம்மா.
என் செல்லத்துக்கு என்ன வயசு தெரியுமாடா? டேய், என் பிள்ளைக்கு 16 வயசுடா.
உனக்கு குழந்தை பிறந்துச்சா?
ஆ,
எனக்கு கூட குழந்தை பிறந்துச்சு.
என்ன பண்ணுது பாப்பா?
மா, எனக்கு கூட கல்யாணம். மா, எனக்கு கூட கல்யாணம் ஆச்சு.
ஏண்டா உனக்கு என்ன கல்யாணம் ஆச்சு? உனக்கு என்ன குழந்தை போறச்சு?
உன் பையன் பேர் என்ன பேரு?
என் பிள்ளை பேரு பப்பரா வாகனன்.
என் பையன் பேரு சப்பர வாகனம். என்ன
அழகா குழந்தை பிறந்தவனால ஒரு பேர் வைப்பாங்க, சப்பர வாகன பேர் வச்சிருக்கேன்.
என்ன பப்பர வாகனம் மட்டும் வைக்கலாம், சப்பர வாகனம் வைக்கக்கூடாதா?
அந்த மாதிரி பேர் வைப்பாங்க யாருன்னா?
என்ன பப்பர வாகனம் வைக்கலாமா?
டேய், பெரியவங்களுக்கு தெரியல கதை.
என்ன மா கவனிமா, என் பையனுக்கு எப்படி சப்பர வாகனம் பேர் வச்சுருந்தேன்?
என்ன ஏன் வச்சே?
ஏம்மா, எங்க மனைவி சென்னை இருந்துச்சு.
சேனங்க பாடியா மாசம் வந்துச்சு.
மாசமாச்சு. கருமந்திரம் பண்ணி 9ஆம் மாசம் இட்டுன்னு போனாங்க.
தரமாந்துருமா
டேய் சீமந்தம்
மாசமாகிற பொண்ணுக்கு சீமந்தம் பண்ண விடாடே விட்டு பாடியா.
அந்த வழியில எல்லாம் போட்டு இட்டுன்னு போனாங்களே.
ஆமா, சீமந்தம் பண்றாங்க.
சீமந்தம் பண்ணிட்டு போனாங்கம்மா. ஏம்மா 9ஆம் மாசம் சீமந்தம் பண்ணிட்டு போனாங்க பாரு.
ஆச்சி
15 நாள் நான் கூத்தான்னுட்டேன் ஊர் மேல.
ஊர் மேல. ஆமா,
என் பொண்டாட்டி மூஞ்சியே பார்க்கல.
பார்க்கல.
16ஆம் நாத்து போய் என் பொண்டாட்டியை பார்க்கலான்னு போறேன். ஏம்மா கால் எவ்வளோ கனம், கை எவ்வளோ கனம், பல்த்து கொடுக்குது.
ஐயோ மடியாத்தி எது?
கையும் காலும் பல்த்து கொடுக்குது. அடி பாவி மகளே, பாவி மகளே, இல்லம்மா நீ எத்த பார்த்து வேங்கன அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டேன்.
ஆ ஆமா கேட்டிருப்பாங்க.
எதை பார்த்து நீ வேங்கின அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆஹா மேய்க்கணே கேட்டிருப்பேன்.
அதுக்கு அவ சொன்னா, நான் எதை பார்த்து வேங்கலைங்க, ஐஸ் மேல ஆசைப்பட்டேன் அப்படின்னா.
என்னண்ணே? ஆஹா ஐயோ ஆ
உன் மேல 15 நாளும் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கூட 15 நாளைக்கு ஆடாவது
15,000 போச்சுடா.
15,000 ரூபாய் ஜோபி வச்சுங்க.
ஆமா
ஒரே ஓட்ட குடு குடுன்னு ஓடி போய், ஏய் ஒத்த இங்கே ஐஸ் வாங்கினான்னு சொல்லிட்டு ஓடி போய் 2 ஐஸ் வாங்கி ஜோபி போட்டுக்கிறேன்.
ஓடி போய் ஆஹா ஐயோ ஆ
நேரா தெருவு பக்கம் போன குடு குடுன்னு விளையாடுக்கிறேன்.
ஆ வந்த
பாதி தொலை கொண்டேன். உன்னை தெருவு பக்கம் போனா நம்ம மாமியார் வாங்கிட்டு சாப்பிடுவா ஐஸ.
இத்தவை. ஆஹா
உன்னை நம்ம பாத்ரூம் சைடு தான் போகணும்னு சொல்லிட்டு போன் பண்ணேன்.
ஆமா ஆஹா ஓய்
ஏய் ஒத்த வைக்க போறக்கவா வாங்கிட்டு வந்துட்டுக்கிறேன்.
வா. ஆஹா
எங்க பொண்டாட்டி வைக்க போறக்கா வந்தா பாரு,
ஆ நின்னு வாய்
இவன் போஸ்ட்ல இருந்தே லைட்டு மாட்டுவாயமோ
நீ மூச்சு போட்டு உட்காந்து
இவன் பாட்டு. ஏய்
ஆ
சரி சொல்லிட்டேன்.
ஆ ஆஹா
நான் பண்ண வைக்க போறான்னு போய் ஐஸ் 2 எத்தேன்.
ஆமா ஆ
ஏய் ஒத்த சப்படி என்ன இவன் ஐச இவன் சப்பு இவன் ஐச வச்சு பாரு, இவன் சப்பினே தானே பட்டுன்னு போந்துட்டான் என் புள்ள.
ஆமா அதுக்காக
சப்பத்தினாலே சப்புறாங்கன்னு வச்சு
ஆ உருவம் ஜாண்டிலா
என்ன நீ சப்புறாங்க வச்சு சப்புறாங்கன்னு வச்சுக்கூடாதா?
சாப்பிட வாங்க சாப்பிட. அண்ணே அப்படியே மில்லைக்கு பாப்பற வாகனம் வைத்து நாலாவது மணி பொய்தார் ஒன்னமாகவே 16 வயசாச்சு.
ஏய் ஏய்
இந்த 16 வயதிலே டேய் என் கணவருக்கு நான் ஒருவனே தேவி கிடையாது. என் வீட்டுக்காருக்கு நான் ஒருவனே மனைவி கிடையாதா? எத்தனை பேர் தெரியுமா? சொல்லட்டுமா? என் கட்டளைய மன்னவர்க்கு எட்டோ பேரு என் கட்டளைய மன்னவர்க்கு எட்டோ பேரு தேவி மகள், எட்டோ பேரு தேவி மகள். அலிபவன கோடி அந்த அழகுள்ள சுபதீர, அந்த வடக்கோடி அந்த அழகுல சுபதீரா நாகக்கண்ணி போக ஒதுங்கி தின்னாவாளோ மின்னலோலியா. நாகக்கண்ணி போக ஒதுங்கி தின்னாவாளோ அவள் இளையவாளோ மின்னலோலியா. மந்திரியாரே, அவள் பற்றி கோபாதமாதி அந்த சிறு புள்ள சித்திரங்கதையோ சிறு புள்ளே எட்டு வந்தவனாய
ஓய்,
என் வீட்டுக்காருக்கு 8 பேர் தெரியுமாடா?
8 பேருமா?
8 பேர்.
8 பேர்.
ஆமா,
ஏம்மா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
8 பொண்டாட்டி கட்டுங்கிறார் மூட்டுக்காரு. ஒன்றை கட்டினா தாரம், ரெண்டை கட்டினா மனசுக்கே பாரம்.
தாரா பாரம்
8 பேரை கட்டி வச்சுக்கிறாரு.
புத்தலாமணி அந்த வடபத்தம் பாரு
என்னடா என்னடா
நடந்த திருவாரூர் தேர்.
என்னடா பாக்குற? டேய் டேய் டேய்
ஏய், அவரை என்ன பாக்குற?
என்னடா என்னடா போய் என்ன கோசலாமணி
வா, ஒரே குத்து குத்து.
வா வா, துட்டு நாட்டி போயிட.
அடே, என் ராஜாவுக்கு 8 தேவிமார்கள்.
ஏய்
அப்படி 8 பேரை இருந்தாலும் அந்த 8 பேர் எந்த நாடு, அவங்க எங்க வசிக்கிறாங்க தெரியாதல்லவா?
சலே, ஏய்
முந்தி முதலாகவே பாஞ்சால தேசம்.
ஏய், பாஞ்சால தேசம்
அந்த பாஞ்சால நாட்டை ஆளுகின்றே பத்தினை பாஞ்சாலி அம்மை ஒன்று.
ஆளகிட்ட. ஏய் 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 ஏய்,
இரண்டாவது முறையாகவே பாண்டிய நாடு. அந்த பாண்டிய நாடு என்றால் அல்லி நாயகி இருக்கும் பட்டணம்.
ஆமா.
ஆம்பளைக்கு முகத்துல மீசுன்னு அல்லி நாயகி முழங்கால ரோமம் கொண்டவர் அல்லி நாயகி.
ஏய் ஏய், முயங்காலிலே மீசை.
ஆமா, அத்தனை போல மூன்றாவது முறையாகவே எந்த நாடு தெரியுமா?
ஏய் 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 ஏய்
டேய், அப்படியே ஆனக்குந்தி அமராவதி பட்டணம் ஆகின்றே சுபத்திரியம் 3.
ஏய், 3.
நான்காவது முறையாகவே நாகலோகத்தை ஆளுகின்றேன் ஆதி சேஷம நாகக்கண்ணியோ 4.
ஏய், ஆலக்குடியே நாடு.
ஐந்தாவது முறையாகவே நாடோ சேரம்ப நாடு.
ஏய், சேரம்ப நாடு.
அந்த சேரம்ப நாட்டை ஆளுகின்றேன் பாலக்கொடியோ ஐந்தாகப்பட்டது.
ஏய், ஆமாம்.
ஆறாவது முறையாகவே மணிப்புரி கோட்டை ஆளுகின்றேன் இந்த சித்திரங்கதையோ 6.
ஏய் ஏய், 6.
ஏழாவது முறையாகவே பாத லோகத்தை ஆளுகின்றேன் பாத இலக்கனுக்கும் பங்குதி வெள்ளிக்கும் பிறந்து போகதி அம்மையோ 7.
ஏய் ஏய் ஏய், 7.
எட்டாவது முறையாகவே மேல் உலகம் என்று சொல்லக்கூடிய மேகராஜன் இடத்து மேகராஜனுக்கும் மேலாவதி அம்மையாருக்கு பிறந்து மின்னலியோ 8 8.
ஏய், 8.
அப்படி 32 அழகு படைத்த ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜனோ என்னுடைய கணவராகப்பட்டவர்.
10 ரூபாய்
டேய் டேய் லோலாயே அத்து புடுன்னு தடவை அங்க எங்கும் பேசக்கூடாது.
சரி ஆட்டமா.
நீ முடி உள்ள போய் இந்த சாரை அப்படி 8 பேரா மணந்து 4 மணி பொய்தோர் வண்ணமாகவே என் மகன் பப்பரவாகனை அழகாக வளர்த்து வருகின்றேன்.
போ போயிரு ஏறுமா. ஏய் ஏய் ஆமா ஆமா.
என் மகனுக்கு 16 வயசு. இந்த 16 வயசுல வெளியுலகம் காட்டவில்லை.
ஏய் ஏய் ஏய்
அத்தனை போய் என புஷ்பராஜ விட்டவர் மாண்டு மனித மண்ணுக்கு போனாலும் அவரை எப்படி கொண்டாடுறான் தெரியுமா?
ஏய் ஏய்.
ஓ, ராஜா! ஐயா செண்டாடே.